உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடியது நாக்கு புண் குணமாக்க மருந்து. இது மருந்தை சொல்லிக்கிட்டு எப்படி ஏற்படுது, என்ன விளைவுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நாக்கில் புண் ஏற்பட்டுன்னா அதை குணமாக்குறதுக்கு கோடக இலைன்னு ஒரு இலை இருக்குது. அந்த இலையை நீங்கள் தூளாக்கி அதை தேங்காய் தொட்டு நாக்கில் ஏற்படக்கூடிய அந்த புண்ணில் தொட்டு வச்சுட்டா போதும், உங்களுக்கு என்ன செய்திடும், அந்த புண் நாக்கில் உள்ள புண் ஆற ஆரம்பிச்சிடும். வந்து இதில் திரும்பவும் சொல்கிறேன், கோடக இலைன்னு சொல்லுவோம். அந்த கோடக இலையை தான் என்ன சொல்லணும், பொடியாக்கி தேங்காய் தொட்டு நாக்கில் போட்டோம்னா சரியாயிடும். இந்த நாக்கில் ஏன் புண் வருதுங்கிறத பற்றி பார்ப்போம். எப்போவுமே குடல் புண்ணு தான் நாக்கில் வெளியே காட்டும். அதான் உரைப்புன்னு சொல்ல இல்லையா, அதிக உரைப்பு எடுக்கும்போது குடல் புண்ணாகும். அந்த குடல் புண்ணு தான் நாக்கில் வந்து புண்ணாட்டு வெளியே காட்டும். அது அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஆட்களுக்கு இந்த குடல் புண் வர வாய்ப்பு இருக்குது. அது போக வயிற்றில் அடிபட்டாலும் குடல் புண்ணு வரும். காரம் அதிகமாக சாப்பிட்டாலும் குடல் புண்ணு வரும். உப்பு அதிகமாக எடுத்தாலும் குடல் புண்ணு வரும். நம்ம எதுவுமே அளவுக்கு மிஞ்சியது அமிர்தமும் நஞ்சு. அதான் பழமொழி சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை எதுவுமே அளவடைந்து, அதாவது ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க, அற்றது போற்றி உணி, உனக்கு பசி இருந்தால் சாப்பிடு, அதுக்கு முன்னே சாப்பிடாத. அதான் பசித்த பின் ருசி. ஏன்னா பசி ருசி அறியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடும்போது பசி இருந்ததுன்னா அந்த ருசியே தெரியாது. கடைசியில் பசி தீர்ந்தோட தான் பார்ப்போம், நமக்கு ருசி இருக்காது. அதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை எப்போவுமே அதுதான் அந்த சாப்பாடை பற்றி சொல்லும்போது ஔவையார் கூட ஒரு அருமையான பாடலை சொல்லியிருக்கிறார். ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனதில் ஈய நின்றல் அதனினும் இழிந்தன்று, கொள்ளன கொடுத்தல் உயர்ந்தன்று அதனதில் கொள்ளே நின்றல் அதனினும் உயர்ந்தன்று, தென்னீர் பரப்பின் எமிழ்திரை பெருங்கடல் உண்ணாராகுப நீர் வேட்டோரே, ஆவும் மாவும் சென்றுண கலங்கி சேரோடு பட்ட சிறுமை தாயினும் உண்ணீர் மருங்கின் அதர்வளவாகும் சொல்லி, இந்த ஈயன இரத்தல் நம்ம யார்கிட்டையுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறார். அப்படி கேட்டால் கூட ஔவையார் தரமாட்டேன்ட்டா அதை விட இழிவானது வேற எதுவுமே கிடையாது. இந்த உலக பரப்பு அளவு எவ்வளவோ மிதமிஞ்சிய பரப்பளவு, அந்த பரப்பளவில் வாழக்கூடியவங்க இறக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அதான் உணவு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தட்டுப்பாடின்றி கிடைக்கணும். இதான் பாரதியாரும் சொல்லுவார், தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடுவோம். ஒரு தனி மனிதனுக்கு சாப்பாடு இல்லைன்னா நம்ம உலகத்தை அழிச்சிடுவோம்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அதே இன்னொரு பாடலில் சுதந்திர இதுக்காக அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கொரு பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடுன்னு சொல்லி சொல்றார். ஏன்னா இவ்வளோ அற்புதமான கவிஞர்களெல்லாம் இந்த உணவுக்காகவே மிக அற்புதமாக பாடியிருக்கிறாங்க. அப்படி அதை ஒரு அளவோடு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த பாதிப்பும் வராது. அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது தான் அது நிச்சயம் உங்களுக்கு ஒரு பக்க விளைவையோ ஒரு பாதிப்பையோ ஏற்படுத்துது. இந்த மூலிகை வந்து நமக்கு பாதிப்பே ஏற்படுத்தாது, பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. நோயை குணமாக்கிறோம், இன்னொரு நோயை அது குணமாக்கும். இதில் உள்ள அதுதான், ஒரு நோயை குணமாக்கிவிட்டு இன்னொரு நோயை குணமாக்கக்கூடிய தன்மை எதுக்கு உண்டு? நம்ம சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவம், மூலிகை மருத்துவத்துக்கு உண்டு. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நம்ம மூலிகை மருத்துவத்தில் எந்த விதமான பக்க விளைவே கிடையாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால், கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மருத்துவம் தான் இந்த தமிழ் மருத்துவம். தமிழனால் உருவாக்கப்பட்ட, அதாவது சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மருத்துவம் தான் இந்த சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தால் தீர்க்க முடியாத நோய் எதுவுமே இல்லை. தீர்க்க முடியாதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. எல்லா நோய்களையுமே இந்த சித்த மருத்துவத்தால் என்ன செய்ய முடியும்? தீர்க்க முடியும். இதை தான் உங்களுக்கு அந்த நாக்கில் ஏற்படும் போது உங்களுக்கு தண்ணி பட்டால் உங்களால் கஷ்டம். அப்பவும் நாக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி பட்டால் கூட, இல்லை கொஞ்சம் உணவு அந்த நாக்கில் புண்ணு இருந்தால் தட்டுப்பட்டுன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடவே முடியாது. அது நீரான ஆகாரங்களை, மோர், தயிர் இதெல்லாம் தான் சாப்பிட்டா தான் திரும்ப வந்து குடல் புண் கொஞ்சம் ஆறும்போது தான் நாக்கில் உள்ள புண் என்ன செய்யும்? ஆற ஆரம்பிக்கும். முதல்ல நாக்கில் உள்ள புண் என்ன செய்யாது? ஆறாது. நீங்கள் என்ன செய்வீங்க? நாக்கில் உள்ள புண் நமக்கு ஆறிடும். அப்படி ஆறவே ஆறாது. பின்னால் தான் என்ன செய்யும்? நாக்கில் உள்ள புண் ஆறக்கூடிய வாய்ப்பு வரும். எப்போவுமே அந்த குடல் புண் வராமல் நம்ம பார்த்துக்கணும். குடல் புண் வராமல் பார்த்தோம்னா நமக்கு நாக்கிலையும் என்ன செய்யாது? புண் வராது. நாக்கில் புண் ஏற்பட்டால் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது? பேசவே முடியாது. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சொன்ன அந்த கொடகையில் மருந்தை பயன்படுத்தி இந்த நாக்கில் புண் வராமல் பாதுகாத்துக்கிடுங்க. உங்களால் தயார் பண்ண முடியலன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.